அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். சாமி, கேது எந்த இடத்துல இருந்தா நல்லது, எந்த இடத்துல இருந்தா நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அப்போது நம்ம வந்து இந்த பழமையான ஜோதிட நூல்கள் நமக்கு இருக்கு. பிரகத் ஜாதகம், பராசரஹோரா, பலதீபிகை, சப்தரிஷி வாக்கியம், இந்த மாதிரி நமக்கு பல பல மூல நூல்கள் நமக்கு இருக்கு. அப்போ அதுலேயும் அந்த பலதீபிகை நீங்கள் எடுத்துட்டேள் அப்படின்னா கேதுவுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயங்கள் சொல்லலை. ஆனால் உத்தரகாலாமிர்தம், காளிதாசர் அப்படின்னு உத்தரகாலாமிர்தத்தில் கேதுவுக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் அவர் கொடுக்கிறார். அதே வேளையில் அவர் நிறைய கேது வந்து இப்போ உதாரணமாக அந்த 6ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு நல்ல பலன்களை நமக்கு காளிதாசர் சொல்கிறார். ஈவன் ஒரு 9ஆம் இடத்தில் இருந்தால் கூட ஒரு நல்ல பலன்கள் அவர் நமக்கு சொல்கிறார். பட் பொதுவாக அந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா ராகுவுக்கு வந்து கருங்கோள், கேதுவுக்கு வந்து செங்கோல் அப்படின்னு தூய தமிழில் நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. அப்போ சனியினுடைய பல இயல்புகளை ராகு ஒத்தவராகவும் செவ்வாயினுடைய பல விஷயங்களை கேது ஒத்தவராகவும் இருக்கிறார். இதுக்கு வேத மந்திரங்கள் கூட நமக்கு இருக்கு. சனி ராகு செவ்வாய் கேது அப்படின்னு சொல்லிட்டு. கேதுவை பொறுத்தவரை ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, குருவுடன் இணைந்தாலோ குரு பார்த்தாலோ கேதுவினுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அது மாதிரி கேது அவருடைய சுய சார நட்சத்திரங்கள் அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திர சாரம் வாங்கிட்டாருன்னா தோஷங்கள் குறையும். தோஷங்கள் இல்லைன்னு இல்லை, தோஷங்கள் குறையும். அது மாதிரி குருவினுடைய சாரம் நட்சத்திரங்கள் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இது வாங்கிட்டாலுமே, இந்த நட்சத்திர சாரங்கள் வாங்கிட்டாலுமே நமக்கு தோஷங்கள் குறையும். இப்போ உதாரணமாக இன்னைக்கு எடுத்துப்போமே, இன்னைக்கு நமக்கு இந்த சித்திரை மாதம் போயிட்டு இருக்கு இல்லையா, இதில் வந்து இப்போ நமக்கு ராகு கேது பெயர்ச்சி முடிஞ்சது. நம்ம இப்போ இன்றைய தேதியை எடுத்துக்க, இன்றைக்கு வந்து இப்போ 12/5 12 மே இல்லையா, சித்திரை 29 திங்கக்கிழமை. இன்னைக்கு ஒரு குழந்தை கும்ப லக்னத்தில் பிறக்கிறது அப்படின்னா 7ஆம் இடத்துல கேது இருக்காங்க. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கேது அவர் வந்து சூரியனுடைய நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கார். அப்போ அது தோஷத்தை கொடுக்கும்.
இதே ஒரு மக நட்சத்திர சாரம் வரும்போது அவர் எந்த லக்னங்கள்ல பிறந்தாலும் எத்தனாம் இடங்களில் இருந்தாலும் தோஷங்கள் என்பது குறைவு. பட் நமக்கு வந்து சில இணைவுகள் கொஞ்சம் கெடுதல் அப்படின்னு நமக்கு வந்து பெரியவங்க சொல்றாங்க. முக்கியமாக செவ்வாய் கேது இணைவு, சனி கேது இணைவு, சந்திரன் கேது இணைவு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு சரியா சொல்லப்படலை. அது மாதிரி கேது 5ஆம் இடத்தில் இருந்தாலும் 9ஆம் இடத்தில் இருந்தாலும் சில தோஷங்கள் நமக்கு ஏற்படும். உதாரணமாக இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து நமக்கு குலதெய்வத்தின் கிருபை இருந்தாலும் கூட குலதெய்வம் தடைகள், இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது இல்லை குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு அழைக்கக்கூடிய சில தடைகள் இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா காலகட்டத்திலும் இல்லை. அந்த கேது வந்து இப்போ அஷ்டமாதிபதி திசை கேதுவினுடைய புத்தி வரும்போது அந்த மாதிரியான காலகட்டங்களில் வரும். அது மாதிரி 9ஆம் இடத்துல இருந்தாருன்னா தந்தைக்கும் இவருக்கும் இடையில சில விஷயங்கள்ல கருத்து முரண்பாடுகள் வர்றது, பரம்பரை சொத்துக்களில் சில பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம். அப்புறம் 2வது இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் கேது இருக்கும்போது அதில் அந்த அந்த கேதுவினுடைய இணைவு கிரகங்கள் ஏதாவது கொஞ்சம், இப்போ உதாரணமாக சூரியன் கேது இல்லை சனி கேது இருந்தாலோ இந்த பொருளாதாரத்தில் வரவுக்கு குறைவு இருக்காது. ஆனால் செலவுகள் வந்து நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு நிறைய செலவுகள் வரலாம், நிறைய பிரச்சனைகள் வரலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தெரியாமல் நம்ம ஏதோ ஒரு இடத்துல போய் நம்ம பணம் ஏமாந்து போகலாம். இதிலெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி 4ஆம் இடத்துல சர்ப்பகிரகங்கள் இருந்தாலே நம்ம ரொம்ப ரொம்ப எதில் கவனிக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டிஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அப்புறம் வந்து வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஒன்று நமக்கும் மூத்தவர்களுக்குமோ இல்லை நமக்கு நம்ம வாழ்க்கை துணைக்குமோ ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். சர்ப்பகிரகங்கள் இருந்தாலே வரலாம் அப்படின்னு பெரியவா சொல்கிறான். அப்புறம் வந்து இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடியது வந்து நண்பர்கள், நீண்ட கால நண்பர்கள் இல்லாமல் போகிறது, மனைவி வாழ்க்கை துணை, கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், வாழ்க்கை துணைக்கு நமக்கும் இடையில ஒரு சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வர்றது, இதெல்லாம் வந்து சில விஷயங்களை சொல்லலாம். 8ஆம் இடத்துல கேது இருந்ததுன்னா திருமணம் சம்பந்தமான வாழ்க்கையில சில பிரச்சனைகள், இதுவும் வந்து நமக்கு இருக்கிறது. இப்போ 12இல் கேது இருந்தால் மறுஜென்மம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 100க்கு 99 பேருக்கு தெரியுது 12ல கேது இருந்தால் மறுஜென்மம் கிடையாது. ஆனால் அவ எல்லாரும் ஒரு விஷயத்த மறந்துடுறா. என்ன விஷயம் அப்படின்னா, குருவினுடைய பொசிஷன் நல்ல பொசிஷன்ல இருக்கணும்.
அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் போயோ இல்லை வேற ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணியோ அவங்களுக்கு வந்து இந்த மறுஜென்மம் அப்படிங்கிறது இல்லை இருக்காது அப்படின்னு பெரியவா சொல்கிறார். பொதுவாக அந்த கேதுவுக்கு என்ன சாமி நமக்கு வந்து பரிகாரம் அப்படின்னா, கிராம தெய்வங்கள் பாருங்க, காவல் தெய்வங்கள் பாருங்க, அதுதான் அதை வழிபடுவது தான் நமக்கு பரிகாரம். விநாயகர், பைரவர் இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய, ஆஞ்சநேயர் கூட ஒரு பெரிய பரிகாரமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கல. காவல் தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள், ஈசான்ய மூலையிலையோ அல்லது கன்னி மூலையிலையோ இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள், இதை வழிபாடு பண்ணினாலும் நமக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் என்பது உறுதி. மீண்டும் நாம் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.